ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு இருபத்தாறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் எயித்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பாருங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அதில் இணைச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் நேர்லையோ அல்லது தபால் மூலமாக இல்லைனா மின்னஞ்சல் மூலமாக அனுப்பக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அனுப்புனீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. இருபத்தாறு டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ போஸ்ட் தனியாக கொடுத்துருக்காங்க, நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், இன்டர்வியூ போஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நாலு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரம் ரூபாய் சேலரி. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி மேனேஜருக்குமே வந்து நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் வந்து இல்லைனா டென்டலோ ஆயுஸோ பேராமெடிக்கலோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், மைக்ரோபயாலஜி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்பிபிஎஸ் இல்லைனா இந்த எம்டியில் வந்து பாருங்கள் மைக்ரோபயாலஜி இல்லைனா எம்எஸ்சி மெடிக்கல் மைக்ரோபயாலஜி இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி. அடுத்து டென்டல் சர்ஜனுக்கு வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் பிடிஎஸ் டிகிரி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு டென்டல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சோசியல் ஒர்க் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்ஏல வந்து சோசியாலஜி, அதில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ ஸோ உங்களுக்கு மெடிக்கலோ இந்த மாதிரி வந்து சைக்காட்ரிக் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டரில் வந்து சோசியல் ஒர்க்கோ இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி. ஐடி கோஆர்டினேட்டர் கேட்டகரிக்கு எம்எஸ்சியில் வந்து ஐடி இல்லைனா பிஇ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தோராயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து நான் இன்டர்வியூ கேட்டகரிக்கான போஸ்டிங்கில் வந்து பாருங்கள், ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஜிஎன்எம்ஓ இல்லைனா பிஎஸ்சியில் வந்து நர்சிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து ஜிஎன்எம் எல்லாம் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஓடி டெக்னீஷியன் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் டிப்ளமோவில் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. ஃபார்மசிஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் கம்ப்யூட்டர் வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இல்லைனா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். உங்களுக்கு டென்டல் ஹைஜீனை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சுட்டு கம்ப்யூட்டருக்கு பற்றி உங்களுக்கு டிப்ளமோவில் நீங்கள் அப்ளிகேஷன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேடியோகிராஃபர் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் ரேடியோகிராஃபர் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் எயித்து பாஸ் இருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கிளீனர் கேட்டகரிக்கும் அதே மாதிரி தான் multipurpose hospital worker, hospital attendant, sanitary attendant இந்த மாதிரி வந்து மீதி இருக்கிற செக்யூரிட்டி கேட்டகரியிலேருந்து உங்களுக்கு எல்லா கேட்டகரிக்கும் எயித்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லேப் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் டென்த்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மீதி இருக்கிறத வந்து பாருங்கள், உங்களுக்கு multi purpose purpose hospital worker, அதுக்கப்புறம் ஓடி அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து நீங்கள் வந்து தியே தேட்டர் அசிஸ்டன்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மல்டி டாஸ்கிங் ஒர்க்குக்கெலாம் வந்து பாருங்கள், ஸோ எயித்து இல்லைனா பாஸ் ஃபெயில் எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஐம்பத்தி ஏழு வேகன்சி வந்திருக்கு. அது வந்து இருபத்தாறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் நகல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைக்கப்பட வேண்டிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இதுதான். இதை கரெக்டாக நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.